வணக்கம். இன்றைக்கி ஒரு பென்சில் ஃபிட் பேண்ட்டு கட் பண்ணுவோம். ஸோ ஒரு ஃபோர்க் அளவு, சர்க்கிள் அளவு, இது ரெண்டையும் வந்து எப்படி கரெக்டாக வச்சு கட் பண்ணணும், கட்டிங் பண்ணதுக்கப்புறம் அது எப்படி சரியாக வரும், தொடையினுடைய லூஸுகள், அதனுடைய மாற்றங்கள் இருந்தால் அங்கே எப்படி மாற்றமாகும் அப்படிங்கிற விஷயத்தோட ஒரு pant cutting, pencil fit pant cutting பார்ப்போம். இந்த மாதிரியான நுட்பங்களான விஷயங்களோட தான் வந்து ஆண்கள் உடைகளுக்கான 4 நாள் வகுப்பு தொடர்ச்சியாக 2 பேட்ச் முடிச்சிருக்கோம். மூன்றாவது பேட்சுக்கு வந்து நிறைய நண்பர்கள் வந்து முன்பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வகுப்பில் கலந்து கொள்ள நினைப்பவர்கள் இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு 4 நாள் ஆண்கள் உடைக்கான வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி. பேண்ட்டு கட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த கரை சைடில் வந்து இந்த சைடு வந்து ஒன்று போல் ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். ஆல்ரெடி மேலே வந்து இங்கே எல் இருக்கும். இந்த ஸ்ட்ரைட்டில் வந்து கரை பக்கம் ஃபஸ்ட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக இதை வந்து லெவல் பண்ணிக்கணும். எப்போவுமே இந்த கரை சைடில் உள்ள மார்க்கை வந்து ஃபுல்லாக சரி பண்ணி பண்ணிக்கணும். இப்போ இந்த எல் லைனில் இருந்து கரெக்டாக இங்கே உள்ள மேலே இருந்து ஃபஸ்ட்டு ஒரு லைனு, கீழே ஸ்டிச்சிங்க்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு தள்ளி கீழே ஒரு லைனு, ஹைட்டு வந்து இங்கே 1 இன்ச்சு, பெல்ட்டு 1.5 இன்ச்சு வரும். இங்கே 1 இன்ச்சு தள்ளி வச்சு ஹைட்டு 39 ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு வந்து ஒரு 2.5 இன்ச்சு தேவையான அளவு வச்சுக்கலாம். இப்போ இதனுடைய ஃபோர்க் வந்து 9 இன்ச்சு ஃபோர்க்கு, ரைஸ் வந்து 24. அப்போ இந்த 9க்கு மேலே இங்கே பார்க்கணும். இப்போ 9ல் பார்த்தீங்கன்னா 23 தான் இருக்கும். பட் இந்த பேண்ட்டுக்கு வந்து சர்க்கிள் வந்து 24 எடுத்திருக்கோம். அப்போது இந்த 24ல் இங்கே என்ன வருதுன்னு பார்க்கணும். ஸோ அப்போது 9.5 வருது. ஸோ அதை கனெக்ட் பண்ணி இங்கேருந்து இந்த ஃபோர்க்கு வந்து 9.5 இப்படி இறக்கிக்கணும். செக் பண்ணிக்கணும். ரைஸுக்கும் ஃபோர்க்குக்கும் வித்தியாசம் இருந்தால் அதை அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி செக் பண்ணிக்கணும். ஸோ இப்போது இந்த பேண்ட்டுக்கு முட்டியினுடைய உயரத்தை வந்து நம்ம அளவு எடுத்திருக்கோம். முட்டியினுடைய உயரம் வந்து 19 இன்ச்சு நம்ம அளவு எடுத்திருக்கோம். ஸோ அந்த இடத்துல 1 இன்ச்சு சேர்த்துக்கிட்டு 20 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சீட்டு வந்து 36.5 டிவைடட் 12, 3 இன்ச்சு 1 பாயிண்ட் வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த மார்க் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். முட்டியினுடைய உயரம் நம்ம அளவு எடுத்திருந்தோம்னா அளவு எடுத்த அளவை அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு 1 இன்ச்சு கீழே இறக்கி வந்து இந்த மார்க்கை போட்டுக்கலாம். எடுக்கலை அப்படின்னா ஹைட்டு டிவைடட் 2 ப்ளஸ் 2 இன்ச்சு வச்சு நம்ம நார்மல் பேண்ட்டுக்கு பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த பேண்ட்டினுடைய தொடையினுடைய லூஸ் வந்து 23.5 கஸ்டமர் கேட்டிருக்காங்க. ஸோ 11.75க்கு 11.5 இன்ச்சு இங்கே வச்சு முதல்ல அப்படி பார்த்துக்கணும். இப்போ சீட்டு வந்து 36.5, 9 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இப்போ இங்கே இந்த அகலம் பார்த்தோம்னா 2.25 இருக்குது. ஸோ அப்போது இந்த போர்க்கினுடைய அகலம்ங்கிறது வந்து 16இல் ஒரு பாகம் மைனஸ் அரை இன்ச்சுங்கிறது. ஸோ அப்போ இதில் வந்து தொடையினுடைய லூஸு கஸ்டமருடைய விருப்பத்தை பொறுத்து இந்த அளவுகள் மாறுபடும் போது இப்போ நம்ம இங்கே சீட்டு டிவைடட் பை 4 வச்சுருக்கோம், ப்ளஸ் இங்கே 2.25 இருக்குது. ஸோ நம்ம ஃபோர்க்கு வந்து 2 இன்ச்சு வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறோம். பேக் தட்டு கட் பண்ணும்போது இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணணும். இப்போ இடுப்பு வந்து 34, 8.5 ப்ளஸ் முக்கால், 8.5 ப்ளஸ்ஸு முக்கால் ஸ்டிச்சிங்க்கு வச்சுக்கணும். இப்போ இங்கேருந்து ஃபோர்க்கினுடைய மார்க்கை இதில் பண்ணிக்கணும். இந்த ஃபோர்க்கினுடைய அளவு இந்த 12இல் ஒரு பாகம் மார்க்கிலேருந்து இங்கே வர்ற மாதிரி பண்ணிக்கணும். ஸோ இது இதில் இப்படியே ஜாயிண்ட் ஆயிரும். இப்போ நம்ம இந்த சென்ட்ரு 11.5 5.75. இப்போ இங்கேருந்து 5.75 இந்த லைனில் 5.75 சென்ட்ரு 5.75, இங்கேருந்து 5.75 இது வந்து சென்ட்ரு. இப்போ பாட்டம் வந்து 13.5 இன்ச்சு பாட்டம், 6.75, 3.25 1 பாயிண்ட்டு, 6.75. இப்போ முட்டியினுடைய லூஸ் வந்து இந்த கஸ்டமருக்கு நம்ம அளவு எடுத்திருக்கோம் 16 இன்ச்சு முட்டியினுடைய லூஸு.
6.75 அந்த 20 இன்ச்சு இந்த பேக்.
அப்போ 8.25, 4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, 8.25 இந்த இடத்த நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ இப்போ நம்ம நார்மலாக அந்த முட்டியினுடைய அளவு எடுக்கலை அப்படின்னா இந்த போர்க்கோட அளவு 2 இன்ச்சு இருக்குது. இந்த போர்க்கினுடைய அளவு என்ன இருக்கோ அது ரெண்டுக்கும் சென்ட்ரு பண்ணி இந்த இடத்த எடுத்துக்கணும். இப்படி எடுத்துகிட்டு இது ரெண்டுக்கும் ஸ்ட்ரைட் வச்சிங்க அப்படின்னா இப்போ ஆல்ரெடி இங்கே முட்டி அளவு நம்ம எடுத்திருக்கோம். பட் ஆனால் வந்து நம்ம இந்த கால்குலேஷன் படி பார்த்தா இந்த அளவு இங்கே கரெக்டாக தான் வரும். ஸோ இதை அப்படியே வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இங்கே கீழே பட்டிகிட்ட கிராஸ் பண்ணிக்கோங்க, பட்டி மடிக்கிறதுக்கான இடம். இப்போ இங்கே கீழே இருந்து இதையும் வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். இந்த லைனில் கரெக்டாக டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு இங்கேருந்து அப்படி மார்க் பண்ணிடணும். அதே பொசிஷன் அப்படியே இந்த பக்கம் எடுத்து இங்கேருந்து இந்த லைனில்.
இப்போ இங்கே சீட்டோட இடம் இங்கே இருக்குது. நாம் இந்த லைனை இங்கே கீழே இருந்து கரெக்டாக இந்த இடத்துக்கு இந்த சைடில் இதில் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வச்சுட்டு இங்கேருந்து இது வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிக்கணும். இதுக்கு மேலே இங்கே இடுப்பு அளவு, இடுப்பு ப்ளஸ் 3/4 இன்ச்சு தையலுக்கு இங்கே வச்சுருக்கோம். அதை இங்கே எப்படி எடுத்துடணும். ஸோ இப்போ க்ரீஸ்னுடைய இடம் இங்கே இருக்குது. இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கிட்டு இங்கேருந்து இந்த கிராஸை வந்து இந்த இடம் வரைக்கும் கொஞ்சம் பெண்டை வந்து கம்மி பண்ணி கொடுக்கணும். இந்த பெண்டை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சு கொடுக்கணும். இப்படி வச்சுட்டு இது வரைக்கும் இங்கேருந்து அப்படி கொடுக்கணும். இந்த சைடுக்கு வந்து இந்த பெண்டை அதிகமான பெண்டை வந்து இங்கேருந்து இந்த அதிகமான பெண்டை கொஞ்சம் கொடுத்துக்கணும். இந்த மார்க்குக்கு ரெண்டுக்கும் கீழே இருக்கிற மாதிரி இதிலேருந்து அப்படி இங்கே கொடுத்துக்கணும். இந்த ஷேப் அப்படி இந்த பக்கம் பெண்டை கம்மியாக கொடுத்துக்கணும். அப்போது அந்த இடத்துல ரிங்கிள்ஸ் இல்லாமல் சுருக்கு இல்லாமல் இருக்கும். ஸோ பாக்கெட்டினுடைய அளவு இங்கேருந்து 1.75, இங்கேருந்து 6.5 இன்ச்சு. ஸோ இந்த பாக்கெட் மார்க் இங்கே பண்ணிவிட்டு பாக்கெட் என்ன டைப்பில் வேணுமோ அந்த டைப்பு நான் இதில் வந்து பைப்பிங் கொடுக்க சொல்லியிருக்கேன் டெய்லர்கிட்ட. அதனால் இதில் பைப்பிங்னு எழுதிட்டோம்னா அதில் பைப்பிங் வச்சு தைச்சிருவாங்க டெய்லரு. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ சிம்பிளாக ஒரு பேண்ட் எப்படி கட் பண்ணுறதுங்கிறது. இப்போ இதே பேண்ட் வந்து தொடையினுடைய லூஸ் வந்து இவர் வந்து ரொம்ப கம்மியாக வந்து கேட்குறாரு. கரெக்டான அளவு தான். தொடை வந்து 19 இன்ச்சு தொடை, 23 இன்ச்சு கேட்டிருக்காங்க. கஸ்டமர் தொடையினுடைய லூஸ் அதிகமாக கேட்டாங்க அப்படின்னா இப்போ நம்ம சீட்டு டிவைடட் பை 4 வச்சோன்னே இதில் 1/4 இன்ச்சு தான் எக்ஸஸாக இருக்குது. தையல் தும்புக்கு வந்து எக்ஸஸாக ரெண்டு பக்கமும் வரல, ஒரு சைடுக்கு மட்டும்தான் இருக்குது. இதே தொடையினுடைய லூஸு அதிகமாக இருந்தால் நாம் ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சிலிருந்து 1 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். ஸோ அப்போது தொடை லூஸ் கம்மியாகும்போது இங்கே சீட்டினுடைய அளவில் தையல் தும்பு வைக்காமலே கூட கட் பண்ணக்கூடிய சூழல் வந்து ஏற்படும். அதை வந்து பேக்கில் சமன்படுத்திக்கணும். ஸோ இந்த வித்தியாசங்களை வந்து கஸ்டமருடைய தேவைக்கு பொறுத்த மாதிரி இந்த இடம் மாறும். ஸோ இப்போ ஃப்ரண்ட்டை கட் பண்ணிடலாம்.
சைடு வந்து நம்ம மார்க் என்ன பண்ணியிருக்கோமோ அந்த மார்க்லேயே வந்து கட் பண்ணிடுறோம். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். ஸோ இது ஜிப்புக்குரிய அர்க்காத்து இதில் பண்ணிடுறோம். இது பாக்கெட்டினுடைய இடம், இது கிராஸ் பாக்கெட்டினுடைய இடம், இது கீழே பாட்டம். இதனுடைய பேக் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பேக் கட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரண்ட்டை போட்டுட்டு இந்த சென்ட்ரு வந்து பேக் பேலன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். இங்கேருந்து துணியினுடைய கார்னர்லேருந்து இங்கே பார்க்கணும். இந்த சென்டருக்கு கரெக்டாக 11.25 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. அதே மாதிரி இங்கேருந்து அந்த 11.25 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இதை கரெக்டாக செக் பண்ணிவிட்டு இந்த கிராஸ் பேலன்ஸ் சரியாக இருக்கான்னு பார்த்து இப்படி பண்ணிவிட்டு, ஸோ இங்கேருந்து நம்ம லைன் எல்லாமே மேலேருந்து எல்லா லைனும் எடுத்துடணும். இங்கே இந்த ரெண்டுக்கும் சென்ட்ரு, இது சீட்டினுடைய இடம், இது சைடினுடைய இடம். இங்கே இந்த சீட்டினுடைய இடத்துலேருந்து இங்கேருந்து இங்கே ஃப்ரண்ட்டில் ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த மார்க் பண்ணிக்கணும். மேலே 3/4 இன்ச்சு தள்ளி ஒரு லைனு. ஸோ இங்கே அதே மாதிரி முட்டியில் இந்த கிராஸ், இங்கே இந்த ஸ்டிச்சிங் அளவுக்கு பண்ண மாதிரி இந்த சைடு, அதே மாதிரி கீழே பாட்டத்தில் இந்த சென்டர்லேருந்து இங்கேயும் அதே மாதிரி, ஸோ கீழேயும் அதே மாதிரி வச்சிடணும். இப்போ 1.25 இன்ச்சு இங்கேருந்து இது வந்து ஸ்டாண்டர்டு. ஸோ இங்கே வந்து 1.5 இன்ச்சு, 1/4 இன்ச்சு சேர்த்து 1.5. இங்கே முட்டி பக்கத்தில் வந்து இந்த மார்க் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். இதையும் இங்கே இந்த கரெக்டான இடத்தையும் எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி பாட்டத்தில் இந்த இடத்தையும் இங்கே கரெக்டான இடத்தையும் எடுத்துக்கணும். இப்போ இங்கே சீட்டு வந்து 36.5, 9 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. அப்போது 9 இன்ச்சு ஒரு புள்ளிக்கு 10 இன்ச்சு ஒரு புள்ளி நம்ம இங்கே வச்சுக்கணும்.
1 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கணும். 9 இன்ச்சு 1 பாயிண்ட்டுக்கு 10 இன்ச்சு 1 பாயிண்ட்டு 1 இன்ச்சு சேர்த்து இங்கே வச்சிடணும். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து இங்கே தையல் தும்புக்கு வைக்கும்போது சீட்டு டிவைடட் 4 முக்கால் வைக்கணும். அப்போது இங்கே வந்து 9 இன்ச்சு 1 பாயிண்ட்டு கரெக்டாக இருக்குது. ஸோ அரை இன்ச்சு ஷார்ட்டேஜ், நம்ம கால் இன்ச்சு தான் இங்கேருந்து வச்சோம். அந்த அரை இன்ச்சை இங்கே வந்து ஃப்ரண்ட்டில் வச்சிடணும். இந்த இடத்துல இந்த மைனஸ் ஆன லூஸை வந்து இங்கே சீட்டில் கம்மியானதை இங்கே வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போது இந்த சீட்டினுடைய இடத்த இங்கேருந்து மார்க் பண்ணணும். இந்த இடத்துக்கு இங்கேருந்து இப்படி மார்க் பண்ணிக்கணும். இங்கே இதிலிருந்து இந்த இடம் கரெக்டாக வர்ற மாதிரி இந்த ஷேப் அப்படியே இதிலேருந்து இங்கே பண்ணி மார்க் பண்ணணும். இந்த இடத்துக்கு இப்படி மார்க் பண்ணிக்கணும். ஸோ இப்போது இந்த இடம் கரெக்டாக வர்ற மாதிரி இந்த ஷேப்
இந்த முட்டியினுடைய சென்டரில் இருந்து
இங்கே இந்த கிராஸில் இது எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இப்போ 20 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. ஸோ இப்போ இங்கே சீட்டுக்கும் இடுப்புக்கும் உள்ள வித்தியாசம் வந்து 34 இன்ச்சு சீட்டு, சீட்டுக்கும் இடுப்புக்கும் உள்ள வித்தியாசம் வந்து 36.5 சீட் இருக்குது. இப்போ பேண்ட்டு வந்து லோ ஹிப் பேண்ட்டு. அப்போ வந்து சீட்டுக்கு இடுப்புக்கும் உள்ள வித்தியாசம் 3 இன்ச்சுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ 3/4 இன்ச்சு நாலாக பிரித்தா வித்தியாசத்தை டிவைடிங் பண்ணால் 3 இன்ச்சு, 3/4 இன்ச்சு இங்கே வச்சுட்டு இதுக்கு நேராக இந்த ஸ்ட்ரைட் எடுக்கணும். சீட்டுக்கு இடுப்புக்கும் உள்ள வித்தியாசத்தில் என்ன இருக்கோ அதை இது வந்து நம்ம ஷார்ட்டேஜான இடத்த இங்கேருந்து எடுத்திருக்கோம். அப்போ இந்த பிளெயினுடைய இடத்துலேருந்து, இதுதான் பிளெயினுடைய எண்டு, இதுதான் இந்த பிளெயினுடைய இடத்துலேருந்து இங்கேருந்து அந்த 3/4 இன்ச்சு வைக்கணும். ஸோ அப்போ அந்த 3/4 இன்ச்சு இங்கே இதுக்கு நேராக ஸ்ட்ரைட் பண்ணணும். இந்த ஸ்ட்ரெயிட்டுக்கு நேராக வந்து இங்கே எடுத்த அளவை இந்த 20 இன்ச்சு 1 பாயிண்ட்டை இங்கேருந்து இங்கே கொண்டு வரணும். இப்போ 20 இன்ச்சு 1 பாயிண்ட் இங்கே இருக்குது, ஒரு 1/4 இன்ச்சு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதான் வந்து இங்கேருந்து இந்த பேக் ரைஸினுடைய அளவு வந்து இதுதான். இப்போ இந்த பேக் ரேஸிங்கை வந்து நம்ம இங்கேருந்து கொடுக்கணும், இதிலிருந்து இங்கேருந்து கொடுத்துக்கணும். இப்போ இங்கே ஸ்டிச்சிங்க்கான அளவு சைடில் இந்த அளவு ஸ்டிச்சிங் போயிடும். இப்போ இடுப்பினுடைய அளவு 34, இங்கேருந்து டிவைடர் 4 8.5 ப்ளஸ்ஸு டாட்டுக்கு 1 இன்ச்சு. ஸோ இப்போ இங்கே சீட்டோட அளவு இங்கே எடுத்து வச்சிட்டோம். இப்போ தொடையினுடைய லூஸ் வந்து இங்கே தையல் போடுற அளவு, இங்கே தையல் போடுற அளவு, இது ரெண்டையும் இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். 10.25 1 பாயிண்ட்டு, லூஸ் வந்து 23.5. அந்த 23.5 இந்த பேக்கிலேருந்து ஸ்டிச்சிங் போக அந்த ரெடி வர்ற இடத்துல அந்த 23.5 இங்கே வைக்கணும். ஸோ இந்த 23.5 இங்கே 10.25 1 பாயிண்ட் வர இடத்துல வச்சுட்டு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கானது. இப்போ தொடையினுடைய லூஸ் வந்து அவங்களுக்கு தேவையான அளவு கரெக்டாக வந்துடும். இப்போது இங்கே தொடையோட அளவு எடுத்து வச்சிட்டோம். இந்த முட்டியினுடைய மார்க் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இங்கேருந்து முட்டி வரைக்கும், ஸோ இங்கேருந்து இந்த ஷேப் இதில் கொண்டு வந்து சேர்த்துடணும். இதை கரெக்டாக இதோட கனெக்ட் பண்ணி விட்டுறணும். இப்போது இங்கே 1.25க்கு 1.5 வச்சோம் இல்லையா, அந்த கால் இன்ச்சை வந்து இந்த இடத்துல அந்த கால் இன்ச்சை இங்கே உள்ளே கொண்டு போயிடணும். ஸோ இங்கே பாட்டத்தில் இங்கே கரெக்டாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பேக் தட்டினுடைய மார்க் இதில் இருந்து இங்கே பண்ணிவிட்டு இந்த ஸ்டேட் இங்கே கால் இன்ச்சு உள்ளே தள்ளி வச்ச இடத்துக்கு இங்கேருந்து இந்த ஸ்ட்ரெயிட் மார்க் பண்ணணும். இப்போ இதை பண்ணிவிட்டு இப்போது இந்த மார்க்கை இதோட கொண்டு வந்து இணைக்கணும். நம்ம இந்த ஷேப் இங்கே வச்சாலே அது கரெக்ட் பொசிஷனில் உட்காரும். அதை கரெக்ட் பொசிஷன் எதில் இருக்கோ அந்த பொசிஷனில் வச்சுக்கணும். இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த மார்க்கில் கரெக்டாக இங்கேருந்து இதில் கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆயிரும். ஸோ அப்போது இந்த தொடைக்கும் இப்போ இந்த மார்க்கை இங்கே கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ தொடையினுடைய இடத்துக்கு இந்த பக்கம் இந்த இடத்துல வந்து ரொம்ப வந்து இந்த இடத்துல தொங்குற மாதிரி லூஸ் ஆகாது. கரெக்டாக வந்து அந்த பாடியினுடைய ஷேப்புக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக போயிடும். இங்கே அந்த பொசிஷன் வந்து கரெக்டான இது கிடச்சிரும். இப்போ ஜாயின் பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட்டும் இந்த பேக்கும் இதில் ஜாயின் பண்ணும்போது சரியாக இருக்குமா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் இங்கேருந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட்டை அளந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டியிலேருந்து இந்த ஃப்ரண்ட்டை அப்படியே அந்த ஷேப்பை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டு என்ன இருக்கோ அதை அப்படியே செக் பண்ணி பார்க்கணும். இப்படி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 19 இன்ச்சு அரை பாயிண்ட் இருக்குது. இப்போ இதே வந்து பேக்கையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இதில் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து அதே மாதிரி அந்த 19 இன்ச்சு அரை பாயிண்ட்டு கரெக்டாக வந்துடும். இந்த கரெக்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ ஜாயின் பண்ணும்போது முன்பின் வராது. அதை இந்த பேலன்ஸ் வந்து மார்க் பண்ணும்போது இங்கே நாம் இது ரெண்டுக்கும் சென்டர் எடுத்தால் அது கரெக்டாக வரும். அப்படி இல்லைனாலுமே நீங்கள் இங்கேருந்து இந்த மார்க்கை போட்டுட்டு இந்த இடத்த நீங்கள் இப்படி அளந்து கூட இதை வச்சுக்கலாம். அப்போ ஜாயின் பண்ணும்போது முன்பின் வராது. இப்போ சீட் வந்து சீட்டினுடைய மார்க் இங்கே பண்ணி வச்சுருக்கோம்.
இப்போ இந்த லைனை வந்து அப்படியே இங்கே ஸ்ட்ரைட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ மேலே இடுப்பினுடைய இடம், இங்கே சீட்டினுடைய இடம், இது ரெண்டையும் இப்படி இதிலிருந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த பேக் டூமுனுடைய ரவுண்டை வந்து இந்த சீட்டில் 12ல் ஒரு பாகம் வச்ச இடத்துலேருந்து இந்த கீழே ரெடி லைனில் இப்படி வச்சிங்க அப்படின்னா இந்த பொசிஷன் கரெக்டாக இருக்கும். இங்கேருந்து அப்படி மார்க் பண்ணிடலாம். அந்த சீட்டோட டூம் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். பொசிஷன் கரெக்டாக இருக்கும்.
இப்போ கட் பாயிண்ட்
மார்க் பண்ணிடலாம். இங்கேருந்து அப்படி மார்க் பண்ணிடலாம். அந்த சீட்டோட டூம் இப்போ இங்கேருந்து 3 இன்ச்சு பொசிஷன் கரெக்டாக இருக்கும். இந்த ஷேப் என்ன இருக்கோ அதே ஷேப்பில் வந்து ஃபஸ்ட்டு இந்த மார்க்கை பண்ணிக்கணும். கீழே கட் பாயிண்ட்டு 1/4 இன்ச்சு. இப்போ இந்த டாட்னுடைய 1 இன்ச்சு இங்கே வச்சுருக்க 1 இன்ச்சு இங்கே தள்ளிட்டு இதுக்கும் இந்த ஸ்டிச்சிங் ரெடி அளவுக்கும் என்ன இருக்கோ இது ரெண்டையும் சென்டர் எடுக்கணும். இங்கே சென்டர் எடுத்துகிட்டு இந்த சென்டர்லேருந்து ஒரு 1/4 இன்ச் அப்படி லைட்டான ஒட்டி இந்த சென்டர் எடுத்துகிட்டு கட் பாக்கெட் வந்து இந்த சென்டர்லேருந்து மார்க் பண்ணணும். நமக்கு 4.5 இன்ச்சு கட் பாக்கெட்னா 2.25 இந்த பக்கம், 2.25 இந்த பக்கம். இந்த டாட்டுக்கு 1 இன்ச்சு வச்சது வந்து இந்த சைடு 1/2 இன்ச்சு, இந்த சைடு 1/2 இன்ச்சு. கட் பண்ணும்போது இப்படி கரெக்டாக கட் பண்ணிட்டோம்னா டெய்லர் ஸ்டிச் பண்ணும்போது மிஸ் பண்ண முடியாது. இப்போது இந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பாடியினுடைய ஷேப் என்னவோ அதுபடி கரெக்டாக வரும். இப்போ நீங்கள் இந்த பேக் பொசிஷன் பார்த்தாலுமே இந்த பாடி என்ன தன்மையில் இருக்கோ அந்த பொசிஷன் வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ அதை அப்படியே பேக் வந்து கட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நுட்பங்களோடு வந்து 4 நாள் ஆண்கள் உடைக்கான பயிற்சி வகுப்பு வந்து நடக்கு. இன்னொரு 1 வீக்கில் அது தொடங்க இருக்கிறோம். 3வது பேட்ஜு. அந்த வகுப்பில் வந்து கலந்து கொள்பவர்கள் வந்து முன்பதிவு பண்ணிக்கோங்க. டிஸ்பிளேயில் வந்து அந்த நம்பர் போடுறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆண்கள் உடைக்கான 4 நாள் வகுப்பில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க அதில் முன்பதிவு பண்ணிக்கோங்க. போன்ற பேண்ட்டு வந்து எத்தனை விதமாக கட் பண்ணுறோம், எந்தெந்த கஸ்டமருக்கு எந்தெந்த அளவுகள் வரும்பொழுது இந்த மாற்றங்கள் நம்ம செய்கிறோங்கிறது எல்லாமே இந்த வகுப்பில் வந்து நுட்பமாக சொல்லிக் கொடுக்குறோம்.
ஸோ இந்த சைடில் வந்து தையல் தும்பு வச்சு எப்போவுமே வந்து இந்த சைடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி வச்சு கட் பண்ணிட்டிங்கன்னா அயன் பண்ணும்போதும் நல்லாயிருக்கும். அதே டயத்தில் வந்து ஏதாவது நீங்கள் அளவுகளில் மிஸ்ஸாக அளவெடுத்திருந்தாலோ ஏதாவது ஆல்ட்ரு பண்ணணுன்னாலோ இந்த துணி வந்து சப்போர்ட் பண்ணும். பட் ஸ்டிச் பண்ணி கஸ்டமர் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் அயன் பண்ணும்போதும் துணி வந்து பெறலாமல் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா. ஸோ இப்போ இது சைடில் வந்து மேலே வந்து தையல் தான் போட போகிறோம், வெளித்தையல். பேண்ட்டை ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஒன் சைடு மேலே ஒரு தையல் போடுறதுனால இந்த சைடு எக்ஸ்ட்ரா தையல் தும்பு வைக்காமல் கரெக்டாக வந்து கட் பண்ணிடுறோம். மார்க்லேயே கட் பண்ணிடுறோம். இதுவே சைடில் தையல் இல்லாமல் ஓப்பன் பண்ணி போடணுன்னா இங்கே தையல் தும்பு எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பேண்ட்டோட ஃபிட்டிங் வந்து பக்காவாக அந்த பாடிக்கு வந்து அது பாடியினுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தால அந்த பேண்ட் வந்து ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். இப்போ பேண்ட் கட்டிங் முடிஞ்சிருச்சு. இதனுடைய இடுப்பு வந்து 34, சீட்டு வந்து 36.5. ஸோ பேண்ட் அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், பேண்ட் கட்டிங் நீட்டாக இருக்கும். இப்போ இந்த ஃபுல் சர்க்கிளினுடைய அளவு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த சர்க்கிள் அளவு வந்து 24 வந்து சர்க்கிள் அளவு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த பேண்ட்டை கட் பண்ணும்போது நம்ம ஃபோர்க்கினுடைய உயரத்தை வந்து இதில் செக் பண்ணி 9 ஃபோர்க் உயரம்னு செக் பண்ணும்போது இந்த 24 வரல. 24ல் பார்த்தா 9.5 இருக்குது. நம்ம அந்த 9.5க்கு ஃபோர்க் கட் பண்ணணும். ஏன்னா இந்த பாடியினுடைய ரேசிங் என்ன தேவையோ அது இங்கேருந்து எடுக்கும்போது அந்த பேலன்ஸில் இங்கே வந்து இந்த இடத்த வந்து கரெக்டாக சர்க்கிளை கொண்டு வந்துடும். அப்போது அரை இன்ச்சு, கால் இன்ச்சு, 1 இன்ச்சு வரைக்கும் அந்த சர்க்கிளினுடைய தொடையினுடைய அளவை பொறுத்து இது மாறுபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போது இந்த தொடை லூசுனுடைய அடிப்படையில் இது வந்து மாறுதா, எடுத்த அளவை விட இங்கே கம்மியாக இருக்கா, ஜாஸ்தியாக இருக்கா, சரியாக வருதான்னு செக் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபோர்க்கை வந்து செக் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம 9.5 இன்ச்சு வச்சு கட் பண்ணோம், எடுத்த அளவை விட ஜாஸ்தியாக வச்சுருந்தோம். இப்போ சர்க்கிள் செக் பண்ணும்போது 1.5 இன்ச்சு பெல்ட்டு, இங்கே மேலே வந்து பெல்ட்டுக்கு வந்து 1.5 இன்ச்சு வைப்போம். அந்த 1.5 இன்ச்சு இங்கே கழிச்சிடுறோம். இந்த தையல் விழுகிற இடத்துல இங்கேருந்து ஃபோர்க் தைக்கக்கூடிய அளவு அப்படியே வச்சு பார்க்குறோம். இப்போ இங்கே 10.5 இன்ச்சு. ஸோ அந்த 10.5 இன்ச்சை வந்து இங்கே ஸ்டிச்சிங் பண்ணுற இடத்துல வைக்கிறோம்.
இப்போ இந்த சர்க்கிள் வந்து இங்கே பார்த்தோம் அப்படின்னா தொடையினுடைய லூஸ் எக்ஸஸாக என்ன ஆகுதோ அதுக்கு தகுந்தாப்போல் இங்கே வந்துடும். இப்போ இங்கே 24, 1.5 இன்ச்சு பெல்ட் போடுவோம். கரெக்டாக இங்கே அரை இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்குது ஃபோர்க்கு. ஸோ இங்கே நம்ம தேவையான அளவை விட 2 இன்ச்சு 2.5 இன்ச்சுக்குள்ளே லூஸ் இருந்தால் இந்த சர்க்கிள் கரெக்டாக வரும்.
அப்படின்னா லூஸ் எக்ஸஸாக என்ன ஆகும் வந்துடும்.
இப்போ தொடையினுடைய லூஸ் வந்து கொஞ்சம் 3 இன்ச்சு லூஸ் போயிருக்கு.
இப்போ இங்கே 20 அரை இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்குது.
அங்கே அந்த அரை இன்ச்சு இங்கே எக்ஸஸாக இருக்குது.
நம்ம தேவையான.
இதில் இந்த கிராஸில் 1/4 இன்ச்சு கம்மியாகும். ஸோ அப்போ அதுக்கு தேவையான சர்க்கிளும் இங்கே கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.